பார்ட் 1ல் அம்மா பற்றி பேசியிருந்தோம். பார்ட் 2ல் வந்து ஒரு பிச்சைக்காரன் பணக்காரனானா என்ன செய்வான்றதை பேசியிருந்தோம். குபேரா என்ன பேசியிருக்கான்றது டீட்டெயிலாக தெரியல ஆக்சுவலாக. பார்ட் 3ல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை ஒன்று ஹேண்டில் பண்ணுறோம். ரொம்ப பெரிய லெவலில் பார்ட் 3க்கான கதை உருவாயிட்டிருக்கு. மோஸ்ட்லி பார்ட் 3 வந்து 2027 சம்மருக்கு ரிலீஸ் ஆகும் சார்.
ஆனா அரசியல் நீங்க பேசக்கூடிய ஆள் தான். ஆனா இப்போ அரசியல் ஆனா இப்போ வந்து விஜய் வந்து தேர்தல் வந்துட்டு இருக்கு, ஒரு ஆக்டரா வந்து நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படின்ட்டு?
இது அரசியல்? இல்லை, நம்ம எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணலாங்க. இப்போ அரசியல்வாதிகள் யார் நினச்சிட்டு இருக்கிறீங்க? இப்போ நீங்களாம் நம்ம சொந்த வேலையாக போயிடுறீங்க, எனக்கு சொந்த வேலை இருக்குது, இவங்களுக்கு சொந்த வேலை இருக்குது, எல்லாம் அவங்க வந்து பொது வாழ்க்கையாக வந்தவங்க. எந்த கட்சியாக இருந்தாலுமே அவங்க முழு நோக்கமே, 50 கட்சி இருக்குமா தமிழ்நாட்டில்? நம்ம 50 கட்சிக்குமே நோக்கம் என்னென்னா மக்களுக்கு ஏதாவது பண்ணணுன்ற நோக்கத்தோடு இருக்கிறதுனால இன்னார் அன்னாரும் பார்க்காம யார் வந்தாலும் அவங்களுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்சதை உதவி பண்ணணும் அப்படின்னு தான் என்னோட கருத்தாக இருக்குது. அரசியல் கட்சிகள் அத்தனையுமே பொது வாழ்க்கைக்கு வந்தவங்க, நமக்காக பண்ணணும்னு என்ன உடையவர்கள்ன்றதால எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் என்னோட சப்போர்ட் இருக்குது.
லாஸ்ட் மூவி அவரது ரிலீஸ் ஆக போகுது ஜனநாயகம்.
சரிங்க.
ஸோ அதை பத்தி அவர் அதுக்கப்புறம் நடிக்க மாட்டாங்க, முழுமையா அரசியல தான் ஈடுபடுறதா சொல்றாரு. உங்க கருத்துனா?
இல்லை, கருத்து இல்லை, நான் தொடர்ந்து நடிக்கணுன்றது என்னோட கருத்துங்க. ஆக்சுவலாக ஃப்யூச்சரில் அடுத்து நடிக்க வந்தாருன்னா கண்டிப்பாக மியூசிக் பண்ணுவேன்.
அவருடன் இணைந்து செயல்படுற வாய்ப்பு வேணும்.
அரசியல் இல்லைன்னா
இல்லை, அரசியலில் இதான் சொன்னேன் இல்லை, எல்லாருமே நல்லா நீங்கள் முக்கியமாக நான் யாரை ஓகே பண்ணுவேன்? நீங்கள் சொல்லுங்களேன். ரெண்டு பேரும் முக்கியம் இல்லையா? அதனால் அரசியல் பொறுத்த வரைக்கும் எல்லாரோட குணமும் என்னோட எல்லாம் எண்ணமுமே வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு இருக்கும் பொழுது நான் அரசியல் சார்ந்த ஆளாக இருக்க விரும்பல. பொதுவான மனிதனாக லைஃப்பை இருக்க விரும்புறதுனால புது மனிதனாகவே வாழ்ந்துடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ எல்லாருக்குமே என்னோட சப்போர்ட் இருக்கும். என்னோட நண்பர்கள் எல்லா கட்சியிலையும் இருக்காங்கன்றதுனால எல்லாருமே எனக்கு பொது தான்.
நான் நடிகர் ஸ்ரீகாந்த் கைதை பத்தி என்ன நினைக்கிறேன்?
இல்லை, இன்னும் உறுதி கைது பண்ணி அது என்கொயரிக்காக கூட்டு போயிருக்காங்க, கைது கிடையாது. இல்லை, ஆக்சுவலாக என்கொயரிக்காக கூட்டு போயிருக்காங்க.
இல்லை, நான் நீதிமன்ற காவல் அவருக்கு போட்டிருக்காங்க, ஜாமீன் கிடைக்கல.
அவரே ஒத்துக்கிறார் சார். நான் ட்ரக் யூஸ் பண்ண
ம் ம் மேபி இன்னும் நிறைய பேரை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சில விஷயங்கள் மேபி அவர்கிட்ட இருக்கலாம்.
ஸோ சினிமா துறையில குறிப்பா
என்கொயரி தான் நடந்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு வந்து ஸ்ரீகாந்த் வந்து பழகியிருக்கிறேன். காக்கின்ற படத்தில் கூட நடிச்சிருக்கிறேன். வெரி ஸ்வீட் பர்சன், நல்ல மனிதர் ஆக்சுவலாக. அவர் ஏதோ ஒரு தவறுதலான ஒரு ஒரு இது தெரியாமல் எதிலையாவது பண்ணியிருப்பாரே தவிர தெரிஞ்சு அவர் எதுவும் தவறு பண்ணக்கூடிய ஒரு ஆள் மாதிரி எனக்கு தெரியல. ஆக்சுவலாக அவர் பார்க்கும்பொழுது பழகியிருக்கேன் இல்லையா, அதனால சொல்கிறேன். உங்களுக்கும் தெரியும் அவர் யாருன்னு சொல்லிட்டு. ஏதோ ஒரு என்கொயரி பண்ணுறதுக்காக அவர்கிட்ட விசாரிச்சுட்டு இருக்காங்களே தவிர மேஜராக தெரியாமல் ஏதாவது சின்ன விஷயம் நடந்துருக்கலாம். அது பெரிய
இல்லை, அவரே வாரத்துக்கு 3 டைம் யூஸ் பண்ண சொல்லியிருக்காரு விசாரணையில்.
சரிங்க சரிங்க. சொல்லியிருக்காங்களா உங்ககிட்டங்களா?
இல்லை, விசாரணையில்
அது விசாரணை வெளியே வந்துருச்சுங்களா?
இல்லை, அவர் வீட்டிலேருந்து கொஞ்சம் போதைப் பொருளும் கைப்பற்றுனதாக போலீஸ் சொல்லியிருக்காங்க.
இல்லை சார்.
அந்த கவர்கள்
தெரியல சார் ஆக்சுவலாக.
சார், ஒரு இசையமைப்பாளராக இப்போ அந்த புது படங்களை அந்த பழைய பாடல்களை வந்து பயன்படுத்துறது அது ஒரு விவாதத்துக்குள்ளாகிட்டு இருக்கு.
கிடைச்சதா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி அடுத்த
அது
இல்லைங்க, ஆக்சுவலாக நல்ல பழைய பாட்டோட மூடு இருக்கு இல்லைங்களா? ஜெர்மனியின் செந்தேர் மலரே, தெய்வீக ராகம் மாதிரி பாட்டெல்லாம் வந்து இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் ரீக்ரியேட் பண்ண முடியாது. நிறைய பாட்டில் வந்து இப்போது லப்பர் பந்தில் கூட பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சாரோட பாட்டு ரீக்ரியேட் பண்ணாங்க. நல்ல விஷயம் தான் நடந்துகிட்ருக்கு. அதனால் அந்த படமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பேசப்பட்டுச்சு. சில நாஸ்டாலஜியா ஃபீலிங் வந்து கொடுக்குதுன்றதுனால வரவேற்கத்தக்கது தான். ஆனால் மரியாதையாக அதை அந்த கிரியேட்டருக்கான ஒரு சின்ன ஒரு மரியாதை மட்டும் பண்ணிவிட்டு, சார் உங்கள் படத்தை யூஸ் பண்ணுறோம், பாட்டை யூஸ் பண்ணுறோம், பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு பேசிட்டு, அவங்க சிலர் என்ன நினைக்கிறாங்க, லேபிள்கிட்ட இருக்குது, அந்த மேபி ஒரு டி சீரிஸ் மாதிரியோ சோனி மாதிரியோ பெரிய கம்பெனிகள்கிட்ட இருக்குது, அவங்ககிட்ட மட்டும் வாங்கினா போதும்னு நினைக்கிறாங்க. மேபி அந்த மியூசிக் கம்போசர் உயிரோடு இல்லைன்னா அவங்ககிட்ட மட்டும் வாங்கினா போதுமானது தான். பட் ஒரு லெஜெண்ட் ஒரு உயிரோடு இருக்கும்போது அவங்ககிட்ட ஒரு வார்த்தை வந்து சொன்னால் கண்டிப்பாக ஆசீர்வாதம் பண்ண தான் போகிறாங்க ஆக்சுவலாக. பட் ப்ளஸ் ஒவ்வொன்றுக்கு உள்ள பல காரணங்கள் இருக்குங்க, காரியங்கள் இருக்குங்க. அதனால் டீட்டெயிலாக தெரியல. பட் பெருவாரியாக வந்து நிறைய ரீமிக்ஸஸ் நடந்து தான் இருக்குது. So far very few controversies தான் வந்திருக்கு. 10% கான்ட்ரவர்சிஸ் வந்திருக்கு, 90% ரிலீஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு.
பர்சனலாக ஒரு சின்ன கொஸ்டின்.
ப்ளீஸ் சொல்லுங்கள்.
நீங்கள் ஷூஸ் போடாமல் இருக்கீங்களா?
ஓகே, கடைசியாக என்ன இல்லை, கொஞ்சம் இப்போ கொஞ்சம் மனசுக்கு நல்லா இருக்குது.
ஷூஸ் போடாமல் இருக்கீங்க?
கொஞ்சம் நாளைக்கு நான் ஒரு வேறு ஜோனில் இருக்கிறேன். இப்போ பூமியில் அது கால் படும்போது ஒவ்வொரு விஷயமும் நான் அப்படி வெறுங்காலில் நடக்கும்போது சில விஷயங்களை நினச்சி பார்க்குறேன். அந்த நினைவுகள்லாம் கொஞ்சம் என்னை காம் டவுன் பண்ணுது. அப்படின்றதுனால கொஞ்சம் நாளைக்கு அப்படி தற்காலிகமாக அந்த முடிவு எடுத்திருக்கிறேன். எப்போ போடுவேன்னு தெரியாது, கண்டிப்பாக ஃபியூச்சர். இப்போ கூட கான்சர்ட் போடும்போதெல்லாம் வந்து ஸ்டேஜில் நிறைய ஆணி இருக்குன்றதுனால போட தான் செய்கிறேன். ஃபாரின் கண்ட்ரிஸ் போகும்போது அங்கே பனி இருக்கும், அந்த இடத்துல போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. ரொம்ப தார் ரோட்டில் நடக்கும்போது வெயில் இருக்கும்போது செருப்பு போட தான் செய்கிறேன். எங்கே தேவையோ அங்கே போட தான் செய்கிறேன். ஆக்சுவலி ஒரு 80% போட மாட்டேன். மன ரீதியாக எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு மாற்றம் உண்டு பண்ணி கொடுத்துருக்கேன் ஆக்சுவலாக. இப்போ டெம்பரரியாக நான் போகிறதில்ல, ஃப்யூச்சரில்.